Senthil பாலாஜியை தொடர்ந்து ஜெகத் ரட்சகனுக்கும் ஸ்கெட்ச். உதயநிதியின் பினாமிகளிடம் சிக்கிய 3000 கோடி. 14 கோடியில் ஸ்டாலின் வீடு வாங்கியது எப்படி? சுற்றி வளைக்கப் போகும் அமலாக்கத்துறை. வணக்கம் நண்பர்களே. தற்போது திமுகவின் பல முக்கிய அமைச்சர்களை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்து வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் திமுக ஆட்சியில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதாக டெல்லிக்கு ரிப்போர்ட் கிடைத்திருப்பதை அடுத்து தற்போது வருமான வரித்துறை மட்டுமின்றி அமலாக்கத்துறையும் களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. அதனால் திமுக ஆட்சி நடைபெறும் இன்னும் ஓராண்டுக்குள் டாஸ்மாக் துறை, மின்சாரத்துறை, நீர்வளத்துறை, நிலக்கரித்துறை உள்ளிட்ட பல துறைகளின் அமைச்சர்களின் ஒட்டுமொத்த ஊழலும் அம்பலத்துக்கு வரப்போகிறது. அந்த வகையில் தற்போது திமுகவின் அமைச்சர் senthil balaji மீண்டும் குறிவைக்கப்பட்டிருக்கிறார். இவரை பொறுத்தவரை மின்சாரத்துறை, டாஸ்மாக் துறை என்கிற 2 துறைகளிலும் ஏகப்பட்ட ஊழல் செய்திருக்கிறார். மின்சாரத்துறையை எடுத்துக்கொண்டால் டிரான்ஸ்பார்மர் வாங்குவதில் தொடங்கி ஒவ்வொரு இலாக்காக்களிலும் ஏகப்பட்ட ஊழல் நடைபெற்றிருப்பதாக தற்போது சோதனை நடத்தப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் செந்தில் பாலாஜியுடன் இந்த ஊழலில் சம்பந்தப்பட்ட மின்சாரத்துறை அதிகாரிகளும் சோதனை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அதுபோன்று மதுபான ஆலைகள் மட்டுமின்றி மதுபான விற்பனையிலும் 1/3 பங்கை மட்டுமே அரசுக்கு கணக்கு காட்டிவிட்டு 2 பங்கை senthil balaji ஆட்டை போட்டு வந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. அதன் காரணமாகவே தற்போது செந்தில் பாலாஜியின் தொடர்பில் இருந்த அத்தனை ஒப்பந்ததாரர்களும் கட்டம் கட்டப்பட்டுள்ளார்கள். குறிப்பாக senthil balaji சிறைக்கு செல்வதற்கு முன்பே திமுகவின் நிதியமைச்சராக இருந்த PTR Palanivel Thiagarajan TASMAC துறையின் பில் அமௌண்ட் மொத்தமும் அரசாங்கத்தின் கஜானாவுக்கு வராமல் வேறு யாருக்கோ போய்கொண்டிருக்கிறது என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டியிருந்தார். அந்த அளவுக்கு டாஸ்மாகில் வரும் பணத்தை அரசாங்கத்தின் கஜானாவுக்கு அனுப்பாமல் இவர் திமுகவின் கோபாலபுர புள்ளிகளுக்கு அனுப்பி வந்துள்ளார். இந்த சீக்ரெட் தெரியாமல் தான் PTR Palanivel Thiagarajan ஒரு பேட்டியில் இதை வெளிப்படையாக தெரிவித்து விட்டார். அவரை பொறுத்தவரை senthil balaji தான் மொத்தத்தையும் சுருட்டி கொண்டிருக்கிறார் என்கிற எண்ணத்தில் அப்படி சொல்லி இருந்தார். அதன் பிறகுதான் இதன் பின்னணியில் திமுகவின் மொத்த குடும்பமும் இருக்கிற ரகசியம் வெளியாக தொடங்கியது. இதேபோல்தான் உதயநிதியும் சபரீசனும் ஆண்டுக்கு 30,000 கோடி சம்பாதிப்பதாக PTR பேசிய ஆடியோவை வெளியிட்டிருந்தார் அண்ணாமலை. அந்த அளவுக்கு அரசியலில் நேர்மையான நபராக இருந்து வரும் PTR Palanivel Thiagarajan திமுக அமைச்சர்களின் ஊழல் அரசியல் தெரியாமல் பல உண்மைகளை வெளியிட்டு தற்போது திமுகவில் அவரை ஓரம் கட்டி வைத்திருக்கிறார்கள். பெயரளவுக்கு மட்டுமே அவரை அமைச்சராக வைத்திருக்கிறார்கள். அதேபோல் செந்தில் பாலாஜியை தொடர்ந்து உதயநிதி, சபரீசன் போன்றவர்களும் பல ஆயிரம் கோடிகளை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி உதயநிதி சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் சபரீசன் வெளிநாடுகளில் சத்தமில்லாமல் முதலீடு செய்து வருகிறார். என்றாலும் தமிழ்நாட்டில் சில நிறுவனங்களில் தொடங்கி பினாமிகள் மூலம் நடத்தி வருகிறார் udhayanithistalin. அதுவும் தற்போது அமலாக்கத்துறையின் கவனத்திற்கு சென்றுள்ளது. குறிப்பாக பினாமிகள் மூலம் தான் நடத்தும் நிறுவனங்களின் வருமானத்தை கணக்கில் காட்டாமல் கிட்டத்தட்ட 3000 கோடி வரை udhayanithistalin வரி ஏய்ப்பு செய்திருப்பதாக தற்போது அமலாக்கத்துறைக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து செந்தில் பாலாஜியின் மின்சாரத்துறை, டாஸ்மாக் துறை, துரைமுருகனின் நீர்வளத்துறை சம்பந்தப்பட்ட மணல் குவாரி கொள்ளை, மற்றும் நிலக்கரி ஊழல், செம்மண் ஊழல் என அடுத்தடுத்து பல ரெய்டுகள் நடத்தப்போகும் அமலாக்கத்துறை அதன் பிறகு உதயநிதியை மொத்தமாக கட்டம் கட்டப் போகிறார்கள். குறிப்பாக முதலமைச்சர் mk.stalin தனக்கு 2.5 கோடி மட்டுமே சொத்து இருப்பதாக 2021 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட போது தேர்தல் ஆணையத்தில் தெரிவித்திருந்தார். ஆனால் சமீபத்தில் அவர் சென்னை ஆழ்வார்பேட்டையில் 14 கோடியில் ஒரு வீடு வாங்கினார். அப்படி 2.5 கோடி மட்டுமே சொத்து இருப்பதாக சொல்லிவிட்டு 14 கோடியில் வீடு வாங்கினால் தன் மீதான சந்தேகம் அதிகரித்துவிடும் என்பதற்காக அந்த வீட்டை உதயநிதியின் பெயரில் வாங்கியிருக்கிறார் mk.stalin. காரணம், உதயநிதிக்கு பல நிறுவனங்கள் செயல்பட்டு வருவதால் அதில் கிடைத்த வருமானத்தை கொண்டு இந்த வீட்டை வாங்கியதாக மடைமாற்றம் செய்ய திட்டமிட்டுள்ளார் mk.stalin. ஆனால் இந்த நேரத்தில் தான் அமைச்சரானதிலிருந்து பல நிறுவனங்கள் தொடங்கி அதை பினாமிகள் மூலம் உதயநிதி நடத்தி வருவது தற்போது அம்பலத்துக்கு வந்துள்ளது. அதோடு இப்படி உதயநிதி ஸ்டாலின் நடத்தி வரும் நிறுவனங்கள் சரியானபடி வரி செலுத்தாமல் 3000 கோடிக்கு மேல் கருப்பு பணம் பதுக்கி வைக்கப்பட்டு இருப்பதாகவும் டெல்லிக்கு உளவுத்துறை சீக்ரெட் ரிப்போர்ட் அனுப்பியுள்ளது. அது மட்டுமின்றி பல திமுக அமைச்சர்களின் இலாகா சம்பந்தப்பட்ட டெண்டர்களை உதயநிதி ஸ்டாலினும் சபரீசன் தான் தங்களுக்கு வேண்டப்பட்ட நிறுவனங்களிடம் ஒப்பந்தம் போட்டு வருகிறார்கள். இதில் அவர்கள் ஏகப்பட்ட ஊழல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் திமுக ஆட்சி நடைபெற உள்ள இன்னும் ஓராண்டுகளில் அடுத்தடுத்து பல அமைச்சர்களுடன் துணை முதலமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலினும் அமலாக்கத்துறையின் ரைடுக்கு உட்படுத்தப்பட்டு அவரது மொத்த ஊழலையும் அம்பலத்துக்கு கொண்டு வர டெல்லி மேலிடமும் தயாராகிவிட்டது. அதனால் திமுகவின் 5 ஆண்டுகால ஆட்சி முடிவதற்குள் எப்படி டெல்லியில் துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா வருடக்கணக்கில் சிறையில் இருந்தாரோ அதே நிலை அடுத்து தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதிக்கு ஏற்படும் என்கிற பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் நேற்றைய தினம் செந்தில் பாலாஜியின் பின்னணியில் செயல்படும் டாஸ்மாக் துறை சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் மட்டுமின்றி திமுக எம்பி jagathratchagan மற்றும் அவரது நண்பர்கள் ஜெயமுருகன் ஆகியோரின் நிறுவனங்கள் டாஸ்மாக் அலுவலகங்களிலும் அமலாக்கத்துறை அதிரடி ரெய்டு நடத்தியது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 150 கோடி வரை மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதில் திமுக எம்பி jagathratchagan மற்றும் TR Balu உள்ளிட்டோரின் மதுபான ஆலைகளில் இருந்துதான் பெரிய அளவில் சப்ளை செய்து வருகின்றனர். இதன் காரணமாகவே இந்த மதுபானங்களின் உற்பத்தி மற்றும் இதன் விலை எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது, விற்பனைக்கேற்ற இதன் வரி GSTயில் சேர்க்கப்பட்டு வருகிறதா இல்லை வரி ஏய்ப்பு செய்யப்பட்டு வருகிறதா என்கிற மொத்த கணக்கு வழக்குகளையும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தியுள்ளார்கள். அந்த வகையில் தற்போது அமலாக்கத்துறை நடத்தி வரும் இந்த ரைடு மூலம் jagathratchagan மற்றும் senthil balaji ஆகிய இருவருக்கும் குறிவைக்கப்பட்டு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதோடு இந்த இரண்டு புள்ளிகளும் திமுக கேட்கும் போதெல்லாம் பணத்தை கோடி கோடியாக வாரி இறைக்கக்கூடிய பண முதலைகள் என்பதால் அவர்களை அமலாக்கத்துறை சுற்றி வளைத்திருப்பது திமுக வட்டாரத்தை கடும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது.
அடுத்த செய்தி. எதிர்க்கட்சி முதல்வர்களுக்கு mk.stalin எழுதிய அவசர கடிதம், ஏற்பார்களா புறக்கணிப்பார்களா? தமிழக முதலமைச்சர் mk.stalin பாஜகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்று இந்தியா கூட்டணி உருவாக்கும் முயற்சியில் தீவிரமடைந்திருந்தார். ஆனால் அப்படி அவர்கள் கூட்டணியை உருவாக்கி மக்களவைத் தேர்தலை சந்தித்த போதும் வெற்றி பெற முடியவில்லை. இந்த நேரத்தில் mk.stalin மும்மொழி கல்விக் கொள்கைக்கு எதிராக செயல்பட்டு வருவதோடு மத்திய பாஜக அரசு ஹிந்தியை திணிக்க முயற்சிக்கிறது என்று பிரச்சாரம் செய்து வருவது தற்போது இந்தி கூட்டணிக்கு தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதுகுறித்து பாஜக தலைவர்கள் ஹிந்தி கூட்டணியில் இடம்பெற்றுள்ள திமுக ஹிந்தி மொழிக்கு எதிராக குரல் கொடுத்து வருவதாக வட இந்தியாவில் பிரச்சாரம் செய்து வருவதால் ஹிந்தி கூட்டணிக்கு mk.stalin மீது கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தற்போது தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்களுக்கு அழைப்பு விடுத்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் mk.stalin. அந்த கடிதத்தில் மத்திய அரசு மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்ய தயாராகி கொண்டிருக்கிறார்கள், அதனால் அதற்கு எதிராக நாமெல்லாம் குரல் கொடுக்க வேண்டும் என்று மம்தா பானர்ஜி, ரேவந்த் ரெட்டி, பினராயி விஜயன், சித்தாராமையா, பகவந்த் மான், சந்திரபாபு நாயுடு, முன்னாள் முதல்வர்கள் நவீன் பட்நாயக், ஜெகன்மோகன் ரெட்டி உள்ளிட்ட 7 பேருக்கு mk.stalin கடிதம் எழுதியிருக்கிறார். ஆனால் மு.க. ஸ்டாலினின் இந்த அழைப்புக்கு இதுவரை எந்த மாநில முதலமைச்சர்களும் பதில் கொடுத்ததாக தெரியவில்லை. இப்படிதான் ஏற்கனவே நீட் தேர்வு ரத்துக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வருமாறு ஹிந்தி கூட்டணி கட்சிகள் ஆளும் மாநில முதலமைச்சர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தார் mk.stalin. ஆனால் அவருக்கு ஒரு மாநில முதலமைச்சர்கள் கூட அப்போது ஆதரவு தெரிவிக்கவில்லை. அதோடு தற்போது தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்திலும் ஹிந்தி கூட்டணியில் உள்ள எந்த மாநில முதலமைச்சர்களும் எதிர்ப்பு தெரிவிக்காத நிலையில் mk.stalin மட்டுமே இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார். இந்த நிலையில் மார்ச் 22ஆம் தேதி சென்னையில் இது குறித்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துவதற்கு mk.stalin அழைப்பு விடுத்திருக்கும் நிலையில் சம்பந்தப்பட்ட மாநில முதலமைச்சர்கள் மு.க.ஸ்டாலினின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து தமிழ்நாட்டுக்கு வருவார்களா, இல்லை உதாசனப்படுத்தி விடுவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
நண்பர்களே, senthil balajiயை தொடர்ந்து ஜெகத் ரட்சகனுக்கும் அமலாக்கத்துறை ஸ்கெட்ச் போடுவது 3000 கோடி கருப்பு பணத்தை பதுக்கி வைத்திருக்கும் உதயநிதியின் பினாமிகளுக்கு வரப்போகும் மிகப்பெரிய சிக்கல். 2.5 கோடி சொத்துக்கள் மட்டுமே தனக்கு இருப்பதாக கூறிய mk.stalin 14 கோடியில் வீடு வாங்கியது எப்படி? தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் மத்திய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்க 7 மாநில முதலமைச்சர்களுக்கு mk.stalin கடிதம் எழுதியிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.